பன்னிரண்டாவது பாசுரம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக் கிறங்கி நினைத்து முலைவழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய். அதாவது எருமைகள்லாம் அந்த கன்றுக்கு பாலூட்டுவதாக நினைத்து அப்படியே அந்த மடியிலிருந்து பால் சுரந்து வழியிறது. வழிஞ்சு எப்படி ஓடுறதுன்னா இல்லம் நனைத்து இல்லம் சேராக்கும், அப்படியே வழிஞ்சு ஓடுறது. அந்த மாதிரி ஒரு செல்வச் செழிப்புள்ள குடியில் பிறந்தவளே, வாசல்ல நாங்க நிக்கிறோம், பனியில எங்க தலைமையில விழுறது, உனக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம், நீ இப்படி உறங்கி கிடக்கலாமா? சினத்தினால தென்னிலங்கை கோமானை செற்ற, அதாவது அந்த ராமபிரான் இலங்கேஸ்வரனை வென்றவன், அவனது புகழ் பாட அதை கேட்டும் நீ இப்படி இருக்கியே, இது என்ன பேருறக்கம்? நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா? இது பாரு, நாங்கள்லாம் உங்க வீட்டு வாசல்ல வந்து இருக்கிறத அனைத்து இல்லத்தாரும் அறிந்து கொண்டு விட்டார்கள், இனியாவது நீ எழுந்திரு அப்படி என்று சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார்.